MERCURY நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம சந்திக்க போற கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ரீசெண்டாக ஒரு neeya naana பார்த்துருக்கலாம். முக்கியமான கருத்துக்களை வந்து வச்சாரு. சில கருத்துக்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சென்னையோட பிரச்சனை வந்து நிறைய ஏரிகள் இருப்பது தான், ஏரிகள் கம்மியா இருப்பது கிடையாது, நிறைய ஏரிகள் இருப்பது தான் சென்னையோட பிரச்சனை.
கார்பரேஷன் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிற ஏரியை கொள்ளளவை உயர்த்துவது என்பது அவர்களுடைய லாஸ்ட் ப்ரியாரிட்டி.
ம். அந்த வாய்க்கால்கள்லாம் இல்லாமல் போயிருக்குன்னா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கா, நிர்வாகம் செய்யப்படாமல் இருக்கா?
ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, வீடு கட்டியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம்.
எனக்கு வந்து உங்க வீட்டுக்கு இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக உங்களை சந்திக்க வரும்போது எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, நீங்க பள்ளிக்கரணையிலேருந்து ஒரு சில கிலோமீட்டர் தள்ளியா தான் இருக்கீங்க. நான் நினைச்சேன் நீங்க முக்கிய வேற எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பீங்கன்னு. ஆனா இது வந்து இந்த இடம் வந்து ஒரு வெள்ள பாதிப்புக்கு ஆளாகிற இப்ப சமீபத்துல அதிகமா செய்திகள்ல வர்ற ஒரு பகுதி. எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு. இது எப்படி நடந்துச்சு சார்? இங்க எப்படி வந்து இடம் வாங்குனீங்க? இல்ல ஏன்னா நீங்களே உங்களுக்கே இந்த நிலப்பரப்பெல்லாம் தெரியும்ல.
ஆமாம், இந்த நான் இந்த ஊருக்கு வருவதற்கு முன்னாலேயே இது வந்து இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்த இடம் தான் நம்ம இப்போ உட்காந்துட்டு இருக்கிறோம்.
இதே சதுப்பு நிலங்கிறீங்களா?
ஆமா, இது பள்ளிக்கரணை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இதெல்லாம். ராம்நகர், சதாசிவ நகர் எல்லாமே ஒரு பகுதி அதில் தான் சேர்ந்து இருந்தது.
ஓ,
ஆனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தஞ்சுகள்லயே பட்டா வழங்கப்பட்டு விட்டது. வாங்கி அவங்கெல்லாம் ஒவ்வொரு அளவுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சுல ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு பீரியடுக்குள்ள அறுபது வரையில கூட போயிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது. ஓ,
இந்த இடம் சதுப்பு நிலத்தினுடைய ஒரு பகுதிங்கிறதுனால உங்களுக்கு தண்ணி அதிகம் உறிஞ்சாது.
ம்.
அதனால ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினீங்கன்னா பயிருக்கு அது ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்கும். பதினஞ்சு நாள், ஆமா, மறுபடியும் பதினஞ்சு நாள் கழிச்சு தண்ணி பாய்ச்சினா போதும்.
திரும்ப திரும்ப பார்த்து.
அப்படி இருந்த ஒரு சதுப்பு நிலத்தோட ஒரு பகுதி தான் இது. இது பட்டா வாங்கிய காரணத்தினால இந்த நிலத்தையெல்லாம் ஒருத்தர் வாங்கி அதுக்கப்புறம் மனைப்பிரிவுகளை பிரிச்சிருக்காரு.
ம்.
அப்படி பிரிச்சு வித்த இந்த பகுதியை ஒரு நண்பர் சொன்னாருன்னு வாங்க வந்தேன். அப்ப பார்த்தேன், எனக்கு வந்து இது லோ லையிங் ஏரியா தான் தெரியும்.
ஓ,
ஆனா அன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய வாங்கும் சக்திக்கு இதுதான் நம்மளால வாங்க முடியும். இன்னும் கொஞ்சம் உள்ள போய் வாங்குறதுக்கு நம்ம கிட்ட வாங்கும் சக்தி அந்த அளவுக்கு இல்லை.
பண வசதி.
அதனால வேற வழி இல்லாம தான் இதை வாங்கினேன். ஆனாலும் வாங்கின பிறகும் நல்லா தான் இருந்தோம். தொண்ணூத்தஞ்சுல வீடு கட்டினோம், அதுல இருந்து நல்லா தான் வாழ்ந்தோம். ஆனா திடீர்னு ஒரு பெருமழை வெள்ளம்னு வந்ததுன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல தேங்குகிற தண்ணி அப்ப இந்த தரமட்டம் இந்த அளவுல இல்லை.
ஆ,
அப்ப இப்ப எல்லாம் ஓரளவுக்கு எல்லாரும் உயர்த்தி இருக்காங்க, அதனால கொஞ்சம் மேல வந்துருச்சு. அப்ப பாத்தீங்கன்னா எங்க தெருவுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி தண்ணி தேங்கும்.
நாலு எத்து எப்ப தொண்ணூறுகள்லையா?
நான் சொல்றது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுக்கு பிறகு கூட அஞ்சு அடி தண்ணி தேங்கும், தெருவுல தண்ணி தேங்கும்.
அப்பயே அஞ்சு அடி தண்ணி தேங்குச்சு. ஓ, இல்ல எனக்கு இப்ப இந்த வெள்ளம்ங்கிறது பள்ளிக்கரணை வெள்ளம்ங்கிறது புதுசு கிடையாதா?
இல்லை, இதுக்கு முன்னாடி பல வெள்ளங்களை பார்த்துருக்குறோம். போட்டு இங்கெல்லாம் போட்டு விட்ட காலம்லாம் உண்டு. ஒரு மூன்று அடி உயரம் தூக்கி கட்டினேன் ரோட்ல இருந்து. அதற்கு பிறகு இது மடிப்பாக்கம் இப்ப பஞ்சாயத்தா இருந்ததுனால மாறி மாறி வந்த தலைவர்கள் ரெண்டு பேரும் ரோடு போட்டாதான் காசு. அதனால மாறி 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 ரோடு போட்டு நாலரை அடி உயரத்துக்கு ரோடு போட்டாங்க.
நீங்க மூன்று அடி தூக்குனீங்க, நாலு.
தூங்கினா ஒரு நாலரை அடிக்கு ரோடு போட்டாங்க. ஸோ என்னுடைய வீடு ஒரு அடி பள்ளத்துக்கு போயிடுச்சு. அதுல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் மழை வரும்போதெல்லாம் என்ன பண்ணும், ரொம்ப மழையா இருந்தா வீட்டுக்குள்ள தண்ணி வரும், அப்படி இல்லைன்னா ரோட்ல வெள்ளம் போயிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல என்னாச்சு, என் பக்கத்துல இருக்கிற ஏரியை உடைச்சு விட்டாங்க.
ஆ
அந்த உடைச்சு விட்ட வெள்ளம் இது வழியா ஓடினதுனால, ஏன்னா இந்த தெருப்பள்ளம் மற்ற தெருக்களை கம்பேர் பண்ணும்போது ஒரிஜினலா அந்த ஏரியுடைய வெள்ளம் இந்த வழியா தான் போயிட்டு இருந்திருக்குது. அதுவும் எனக்கு தெரியாது.
ஓ, அதோட பாதியில தான் போயிட்டு இருக்கு.
அதுல அதனுடைய பாதையெல்லாம் அந்த ரோடே இருக்கு.
அந்த அந்த ஏரி உடைஞ்சு நேரா சதுப்பு நிலத்துக்கு போகுது, அது இங்கேருந்து கடலுக்கு போறது.
நேரா சதுப்பு நிலத்துக்கு போய் கடலுக்கு போறது.
ம்
அது என்ன ஆயிடுச்சு, அப்படி போனதுனால அப்ப நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி புந்து இந்த ஜன்னலோட கீழ்மட்டம் வரையில வந்துடுச்சு. அப்ப நிறைய பெருத்த சேதம், டிவி போயிடுச்சு, ஃப்ரிட்ஜு போயிடுச்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
ஆமா பதினஞ்சுல.
இப்ப இப்ப இந்த வீடுமே உயரமா இருக்க மாதிரி இருக்கு.
இப்ப நான் ஜாக்கி வச்சு அஞ்சு அடி தூக்கி இருக்கிறேன்.
மொத்த வீட்டையுமா
ஆமா, அப்படியே எனக்கு வந்து ஒரு பொறியாளன்னா அந்த மாதிரி அந்த ஜாக்கி வச்சு தூக்குனா இந்த கட்டடத்தினுடைய பழைய உறுதிப்பாடு, பழைய உறுதிப்பாடு இருக்காதுன்னு தெரியும், பழைய உறுதிப்பாடு.
உறுதிப்பாடு குறையும் வீடு
ஆனாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா இதை இங்கிருந்து சாமான்களை மேலே தூக்கிட்டு போறதும் திரும்ப வர்றதும் இது ஒரு பெரிய வேலையா இருக்கு.
ஒரு ஒரு முறையும்.
அதனால என்ன பண்ணோம், சரி பரவாயில்ல எல்லாரும் செய்யறோமா நாமும் செய்வோம்னு இந்த தூக்குறதுல பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்காரங்க தான் கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா தெரிகிறாங்க.
ஓ,
அதனால அவங்கள ஒருத்தரை கூப்பிட்டு தான் அஞ்சு அடி தூக்கினேன். தூக்கிட்டு உள்ளே ஏழு அடி மண்ணு கொட்டி காங்கிரீட் போட்டு டைல்ஸு, மறுபடியும் வெளியில ஏழு அடி மண்ணு எல்லாம் சேர்த்து எனக்கு இந்த இந்த வேலையை செய்யறதுக்கு மட்டும் மொத்தமா செலவான தொகை இருபத்தாயிரம் லட்சம், ஏழு லட்சம்.
இருபத்தி ஏழு
ஆனா இன்னைக்கு இந்த பில்டிங் கட்டணும்னா ஒரு எழுபது லட்சம் ஆகும். அதுக்கு இது பரவாயில்ல தான்.
பரவாயில்ல. இந்த முறை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் வந்து உங்க வீட்டுக்கு வந்துச்சா? எப்படி தப்பு
வீட்டுக்குள்ள வரல சார். அஞ்சு அடி அஞ்சு அடி தூக்கிட்டதுனால தெருவுல மட்டும் தண்ணி தேங்கி நின்னுது. அது கூட தேங்கி நின்னதுக்கு காரணம் நம்ம எல்லாருக்கும் பொருந்தின காரணம் தான் எனக்கும் பொருந்துச்சு. எப்படின்னா கடல் அலையினுடைய உயரம் அதிகமா இருந்தது, வந்த தண்ணி கடல் உள்வாங்க முடியல. அது ஈவன் கடல் மட்டம் தாழும் போது கூட உள்ள போக முடியல, அலையோட உயரம் அதிகமா இருந்தது. அதனால என்ன அந்த ஒரு ரெண்டு நாள் தண்ணி நின்னுது. மூணாவது நாள் அந்த அலையினுடைய மட்டம் குறைஞ்ச உடனே தண்ணி எல்லாம் வடிஞ்சு போயிடுச்சு. ஸ்வாம்புக்கு போய் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு போய் அங்கிருந்து அது ஓகே மடு வழியா மறுபடியும் நம்ம பக்கிங்ஹாம் கால்வாய்க்கு போய் இந்த பக்கம் பதிமூணு கிலோமீட்டர் சோழிங்கநல்லூர் பக்கமாக போய் அந்த முட்டுக்காடுல போய் அது சேர்ற இடத்துல சேர்ந்துருச்சு. எல்லாரும் குறை சொல்றாங்க. அது அன்னைக்கு நம்ம ஷோவில் கூட ஒருத்தர் சொன்னார், இந்த முகத்துவாரத்தை வாரவே இல்லைன்னா. அது பாபாண்டமான குற்றச்சாட்டு. அடையாறுலையும் முட்டுக்காடுலையும் பர்மனண்டா மெஷின் நிற்குது, ஜேசிபி நின்று இந்த மணலை அள்ளிக்கிட்டே இருக்குது.
ஜேசி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆனா அந்த அலையோட உயரம் அதிகமா இருந்ததுனால உள்வாங்க முடியல. நான் அன்னைக்கு ஷோவுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட ஃபோன் பண்ணி ஜான் ஏஇ, இப்போ ஏய் ஸ்கொயரா இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன ஜான் மண்ணெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறீங்களான்னு கேட்டுட்டு தான் வந்தேன்.
ஓ, அதனால நீங்க சோலைமலை ஆஹ் நீங்க நீங்க ஆஹ் அதான் இது இது இதுக்கு மேலதான் உங்கள்ட்ட பேசணும் இந்த விஷயங்களை பத்தி.
தொடர்புல இருக்க, எல்லாரோடையும் தொடர்புல இருக்க.
ஆஹ் உங்களுக்கு உங்களோட உங்களோட அனுபவத்தின்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நம்ம ரீசெண்டா ஒரு க- வெள்ளத்தோட கம்பேர் பண்ண முடியும்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு பெரு வெள்ளம். இந்த முறை எப்படி வே- இதுக்கு என்ன என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க? அஹ் போன முறைக்கு இந்த முறைக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நல்ல எந்த விஷயம் நல்லா நடந்துச்சு, எந்த விஷயம் மோசமா நடந்துச்சு?
நமக்கு வழக்கமாவே வந்து பெருவெள்ளம் என்பது எப்ப பெய்யற மழையில பெருவெள்ளம் வரும் பார்த்தீங்கன்னா, ஒண்ணு நவம்பருடைய கடைசி அல்லது டிசம்பர் வார டிசம்பர்ல வரக்கூடிய முதல் வாரம் ரெண்டாவது வாரம். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னாலே இப்படிதான் இருக்கும் ரெக்கார்டு. ஒண்ணு நவம்பர் ரெண்டு அல்லது டிசம்பர் அப்படிதான் இருக்கும். எல்லா அணைகளிலும் நாங்க என்ன சொல்றோம்னா, நவம்பர் மாத இறுதி வரையில ரெண்டு அடி குறைச்சி வைக்கணும், முழு மட்டம் வைக்கக்கூடாது.
ஓ
நவம்பர் எங்களுக்கு ரூலே அப்படிதான், நவம்பர் மாத இறுதி வரையில் ரெண்டு அடி குறைவா வைக்கணும். அது செம்பரமாக்கமா இருந்தாலும் சரி, சாத்தனூரா இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் டிசம்பர்ல அந்த ரெண்டு அடி குறைவா இருக்கிறத சடனா ஒரே நாள்ல ரெண்டு அடிக்கு கொண்டு போக கூடாது. அது கிராஜுவலாக சிறுகு சிறுகதான் அந்த மட்டத்தை ஏற்றிக்கிட்டு போ இருக்கணும் இருக்கணும்.
அப்பனா வந்து தண்ணியை தொ- அதை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும், தண்ணி தொடர்ந்து. ம்.
அப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த ரெண்டு அடி குறைச்சி வைக்கணும்ன்றப்போ அப்போ வர தண்ணி எல்லாம் என்ன பண்ணணும், அந்த ரெண்டு அடிக்கு மேல வர பார்த்து தானே உயர பார்த்து தானே குறைச்சிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா,
அதான் இந்த முறை ரொம்ப பர்ஃபெக்டா செஞ்சாங்க டபிள்யூஆர்டி.
செ- செஞ்சாங்க.
ஆமா, டபிள்யூஆர்டி கரெக்டா செஞ்சாங்க. அதனாலதான் இந்த முறை பாத்தீங்கன்னா அடையாறுல வந்த வெள்ளத்தால அழும்பு எதுவும் இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அடையாறு தான்.
அடையாறு தான் மெயின், அது மக்களே மக்களுக்கே தெரியும் அது.
ஆமா, மக்களை கரையோர கரையோர
ஆமா, ஆனா இந்த முறை நமக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சவுத் ஈஸ்ட் மான்சூன் தென்மேற்கு பருவமழையிலேயே நமக்கு இந்த வருஷம் அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சது. நார்மலோட கூட எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், நார்மலோட எத்தனை பர்சன்ட் கூடன்னு தெரியும்.
ஆ ஆமா.
அப்படி பெய்யற போது நிலத்தடி நீர் மட்டம் மேலே வந்துடுச்சு. நார்மலா மழை பொழிவு வந்து மழை பொழிவுல எல்லா மழையும் வெள்ளமா வருவதில்லை. அந்த மழையில சில இழப்புகள் இருக்கும்.
ம்.
பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்யுது அப்படின்னா ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் பூமிக்குள்ள ஊறி போயிடும், நிலத்தடி நீரா மாறிடும்.
ம் மாறிடும்.
ஒரு ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் மரத்துடைய வேர்கள் உறிஞ்சி இலை மூலம் ஆவி ஆயிடும். இன்னும் பூமியில் விழுந்த மழை டைரக்டா ஆபரேஷன்ல கொஞ்சம் போயிடும், டைரக்டா நீராவி ஆகி போயிடும். இது இல்லாம மழை பொழியிற போது அந்த வடிநிலத்துல காற்றில் ஈரப்பதம்னு ஒண்ணு இருக்குல்ல, ஹியூமிடிட்டி.
ஆமா,
அந்த ஹியூமிடிட்டி வந்து ஒரு அறுபது எழுபதுன்னு இருந்ததுன்னா அதை இன்க்ரீஸ் பண்றது கொஞ்சம் இழப்பு ஏற்படும்.
ஆமா.
இது எல்லாமே சதி பண்ணிச்சு இந்த முறை. நமக்கு கீழே போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஹியூமிடிட்டியும் ஆல்ரெடி நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருக்குது.
எல்லாமும் சேர்ந்து எதுக்குமே இழப்புக்கு வாய்ப்பு இல்லாமல் பெய்யற மழை பூராவும் வெள்ளமாக வருகிற ஒரு நிலைமை.
ஆனா இந்த முறை வந்து வடிகாலுக்கு நிறைய வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு நிறைய நிதி ஒதுக்கி நிறைய கால்வாய்கள் வந்து இது பண்ணாங்க, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அது வந்து உள்வாங்க முடியலையா?
அது உள்வாங்க முடியலையான்னா நீங்க கேட்கிற கேள்வி அருமையான கேள்வி. அதனுடைய எஃபெக்ட் நல்லா தெரிஞ்சுது. எப்போ நார்மல் ரெயின்ஃபால் இருந்தது இல்லையா, இந்த பெருமழைக்கு முந்தி, அப்ப எல்லாமே அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ல தான் போய்கிட்டு இருந்தது.
ஆமா ஆமா
ஆனா இந்த பெருமழை எப்படி பெஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு. அந்த இன்டென்சிட்டி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துல நாலு மணி நேரத்துல பெய்யற அந்த மழை இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம கெடுக்கிறது. அதிதீவிர மழை பொழிவு தான் அந்த முறை என்ன ஆயிடுச்சு, அவ்வளவு மழை பொழிவும் உள்வாங்குகிற அளவுக்கு நாம போட முடியாது, மழை நீர் வடிகால் போட முடியாது.
போட முடியாதுங்க.
அப்படி போடணும்னா இந்த தெருவில் போடணும்னா இந்த தெரு பூராமே மழை நீர் வடிகாலா தான் இருக்கும். ஒரு இருபது அடி ரோடுன்னு வச்சுங்களேன், இருபது அடிக்கு நீங்க மழைநீர் வடிகால் போட்டாதான் கொள்ளளவுக்கு தண்ணி போகும்.
அந்த கொள்ளளவு இல்ல. ஏன்னா நீங்க வந்து இப்ப நீங்க ஒரு இன்ஜினியர் அப்படிங்கிறதுனால இதை சொல்றீங்க. ஆனா பொதுமக்கள் பார்வையில வந்து ஏன் வந்து தண்ணி வடியல, இவ்வளவு நாலாயிரம் கோடி செலவு பண்ணேன்னு சொல்றீங்க, எட்டாயிரம் கோடிங்கிறீங்க, அப்புறம் இது வந்து அவ்வளவு பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களா?
அவ்வளவு பண்ண முடியாது சார்.
ஆ,
நம்ம மாதிரி கடல் மட்டத்துல இருந்து கொஞ்சம் உயரத்துல இருக்கிற இடத்துல நீங்க ஆழமும் அதிகம் கொடுக்க முடியாது. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் அந்த கிராவிட்டியில தான் போய் ஆகணும்.
கிராஜுவலா தான், கிராவிட்டில.
நீங்க அதை ஆழம் படுத்திட்டீங்கன்னு வச்சுங்க, கடைசியா அதை ஃபால் கொடுத்து கொடுத்து கொண்டு போறது கடல் கிட்ட போற போது பாத்தீங்கன்னா கடல் தண்ணி உள்ள வர மாதிரி ஆயிடும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நீங்க கிரேடியன்ட்டை கொடுக்க முடியும். ஆயிரம் சிக்கல் இருக்கு இதுல. இதுல போய் அரசாங்கத்தை குறை சொல்லிட்டு என்ன பண்றது?
ஆனா இந்த முறை உங்க நீங்க கவனிச்ச வரலையும் வடிகா வடிகால் இந்த
வடிகால் அருமையா வேலை செஞ்சதுங்க. எங்க தெருவுல எல்லாம் நார்மலா ஒரு மழை பெஞ்சா தெருவில் வெள்ளம் விடும். இந்த முறை அந்த மழைக்கெல்லாம் மொத்த தண்ணியும் வடிகாலுக்குள்ள போயிடுச்சு.
இப்போ வந்து அதிதீவிர மழை ஒரு நாள்ல நீ நிறைய மழை பெய்யுறது அப்படிங்கிறது வந்து அதிகமா இருக்கு. அப்பனா சென்னை மாதிரி ஒரு சிட்டி வந்து சஃபர் ஆகிட்டே தான் இருக்கணுமா?
இதுக்கு வேற சொல்ல போனா இதுக்கு வேற வழியே கிடையாது. அதுதான் என்னன்னா, நாம இனிமே இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாகணும். அதாவது இனிமே இது மாதிரி வர்றது ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறையாவது இப்படி வரும். அப்ப நாம இப்பவே என்ன பண்ணணும், நம்ம நாய நாமே தகவமைத்துக் கொள்ளணும். அதான் ரெண்டு விஷயம் சொல்றோம். ஒண்ணு ரெசிலியன்ஸ், இன்னொன்னு அடாப்டேஷன். இந்த ரெசிலியன்ஸுங்கிறது நாம அதுல இருந்து மீண்டு எழுறது. அது ஒரு நிகழ்ச்சி நடந்து போச்சு, அதுல இருந்து மீண்டு எழுறது எவ்வளவு குயிக்கா நம்ம மறுபடியும் இயல்பு நிலைக்கு வரணும் அது. இன்னொன்னு இதுக்கு நம்ம நம்ம நாமே தகவமைத்துக் கொள்ளுதல் ரெண்டாவது அடாப்டேஷன். இந்த ரெண்டும் நிச்சயமா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நாம இருக்கிற இடம் அப்படி, இங்க மட்டும் இல்லை, நீங்க இந்த இருக்கக்கூடிய நாம இருக்கக்கூடிய பகுதி பூராவுமே அப்படிப்பட்ட இடம். ஏன்னா ஒரு தடிக்கு விழுந்த ஒரு ஏரி தான் இருக்கு, தடிக்கு விழுந்த ஒரு ஏரி தான். இந்த அமைப்பு வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. அதையும் பார்க்கணும். வேற எந்த நாட்டிலும் இப்படி இருக்கு சொல்லுங்க.